Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவருடைய வேட்டையன் படத்துடைய ஷூட்டிங் ஆந்திராவில் வளர்ச்சி வளர்ச்சி எடுத்துருக்காங்க. ஒரு வாரமாக நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அங்கேருந்து நிறைய ஸ்டில்ஸ், நிறைய வீடியோஸ்லாம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லீக் அவுட் ஆயிருந்து அதை நம்ம பார்த்துருந்தோம். அது இல்லாமல் அங்கே ஆந்திராவில் இருக்கக்கூடிய மக்கள் ரஜினி சார் மேலே எந்த அளவுக்கு ஒரு அன்பு வச்சிருக்காங்க அப்படின்றது அங்கேருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த வீடியோஸ்லாம் நம்ம காட்டுது. தமிழ்நாட்டில் எப்படி ரஜினி சார் ஒரு ஷூட்டிங் நடக்கும்போது அங்கே வந்து ஒரு மக்கள் வெள்ளம் சூழ்ந்திருப்பாங்களோ அதுக்கு இணையாக அதே தான் அங்கே ஆந்திராலையும், அதுவும் அந்த கடப்பால இருக்கக்கூடிய அந்த கல் குவாரியில வந்து நின்று பார்க்குறாங்க. அந்த வெயில் எப்படி இருக்கும், அந்த ஹீட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதெல்லாம் தாண்டி தலைவர் எப்படியா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பார்க்குறாங்கன்னா அதெல்லாம் பியூர் இவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பு மட்டும்தான். ஸோ இப்போ விஷயத்துக்கு வரும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ அங்கே வேட்டையன் படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு ஸ்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ லீக்கிட்ட இருக்கு. ரஜினி சார் கையில் ஒரு கடப்பாரை வச்சுக்கிட்டு வில்லன் கூட வந்து ஏதோ பேசுகிற மாதிரி ஒரு அந்த சீக்வன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் ஃபகத் ஃபாசில் அவர்களும் பார்த்தீங்கன்னா அதே அந்த வில்லன் ரோலில் பண்ணக்கூடிய ஒரு நபர்கிட்ட ஒரு ரவுடி மாதிரி இருக்காரு. ஸோ அவர்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேங் லீடர் மாரி அவர்கிட்ட நின்று ஏதோ பேசுகிற மாதிரி ஒரு ஸ்டில்ஸ் லீக் அவுட் ஆயிருக்கு. ஏற்கனவே இதே அந்த கல்குவாரியிலேருந்து ஒரு வீடியோ லீக் அவுட் ஆயிருந்தது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. ஒரு காரை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டன் சீக்வன்ஸ், அப்படியே அந்த காரை அப்படியே ட்ரிஃப்ட் பண்ணி அப்படியே எடுக்கிற மாதிரி சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது தாறுமாறாக இருந்தது. கண்டிப்பாக இது வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் காட்சிகள் தான் அங்கே இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ அதை மீண்டும் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஸ்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதை ப்ரூவ் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஷெடியூலோட ரஜினி சாரோடைய கிட்டத்தட்ட அவருடைய ஒட்டுமொத்த போர்ஷன்ஸ் வந்து முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் மேபி அடுத்த ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் அவருடைய அந்த பேட்ச் ஒர்க் சீன்ஸ் மேபி எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் இன்னும் ஒரு மூணு வாரத்துக்குள்ள முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக முடிஞ்சதுனாக்கா, அதாவது சம்மர் கடைசியில், அதாவது May last week or June மந்த்ல இந்த படத்தோட ரிலீஸ் இருக்கலாம். அதிகபட்சம் அந்த ஆகஸ்ட் மாதம், நான் ஏற்கனவே இது சொன்னது தான், இண்டிபெண்டன்ஸ் டேவை டார்கெட் பண்றாங்க. அதிகபட்சம் படம் டிலே ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஆகஸ்ட் மாதம். ஸோ நம்ம மே லாஸ்ட்லேருந்தே ஆகஸ்ட் மிடில்குள்ள இந்த படத்தோட ரிலீஸ்க்காக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.